ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? இன்னைக்காவது நமக்கு நல்லது நடந்துராதா? அட இந்த வாரமாச்சும் நமக்கு ஒரு நல்ல வாரமா இருக்காதா? இந்த மாதம், அட இந்த வருஷம் அப்படின்னு நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்னவோ நீண்டுகிட்டே தான் இருக்கு. ஆனா ஒரு நாளும் நம்ம சொல்ற மாதிரி இல்ல. அதாவது ஆஹா என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரியும், அடடா அப்படிங்கிற மாதிரி ஒரு நாளும் இல்ல. ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் நேர்மாறா வந்துட்டு கடவுள் நமக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்திருப்பான். எப்படி தெரியுங்களா? நீ வந்து கஷ்டப்பட்டே சாகு, நீ எப்பவும் வந்து பாத்தீனாக்கா ஒரு எட்டு வச்சுனாக்கா உன்னை 10 எட்டு நான் கீழே இழுத்து விடுவேன். உன் வாழ்க்கையில ஒரு நாளும் நீ சிரிக்கணும்னு நினைச்சிடாத. ஒரு வாட்டி நீ சிரிச்ச அப்படின்னாக்கா 10 வாட்டி உன்னை அழுக விட்டுருவேன். இப்படிதான் நம்ம வாழ்க்கையை கொடுத்திருப்பாங்க இல்லையா? ஆனா இது எல்லாம் நிரந்தரமா அப்படின்னாக்க நிச்சயமா கிடையாதுங்க. நம்ம இப்ப சொல்றோம் இல்லையா, இது எல்லாமே நம்மளுடைய ஆதங்கம் தான். ஆனா கடவுளை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னாக்கா, நம்மளுடைய அப்பா அம்மா கிட்ட நம்ம வந்து நிறைய எதிர்பார்ப்பு வச்சிருப்போம், நிறைய ஆசைப்பட்டு கேட்டு அழுது போறோன்னு இருப்போம். அப்பெல்லாம் நம்ம வந்து அப்பா அம்மா மேல நம்ம கோபம் கூட பட்டிருப்போம், இவங்க நமக்கு எதுவுமே செய்ய மாட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுவே நம்ம அப்பா அம்மா ஆகுறப்போ அப்பா அம்மாவுடைய கஷ்டங்கள் நமக்கு புரியும். அந்த சமயத்துல திரும்பி பாக்குறப்போ அப்பாவும் அம்மாவும் வயசாகி நிப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரிதான் கடவுள் நமக்கு இப்ப சோதனை கொடுக்குறாரு அப்படின்னாக்க நம்முடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலத்தை இந்த அனுபவத்தை வச்சு முன்னேறி போகணும். அதே மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரப்போ நம்மளை நம்ம வந்து தற்காத்துக்கணும். அதாவது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரப்போ நம்ம வந்துட்டு பேலன்ஸ்டா வாழணும் அப்படிங்கிறதுக்கு தான் சின்ன சின்ன போராட்டங்களை கடவுள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. நீங்க ஒரு விஷயம் சொல்லுங்களேன், உங்க வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க விவரம் தெரிஞ்சதுல இப்போ வரைக்கும் நான்லாம் எப்படி கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிச்சு உங்களுக்கு பெரிய நெருக்கடி ஒண்ணு வந்திருக்கும். அந்த இதெல்லாம் கேட்டோம்னா, மேடம் அன்னைக்கெல்லாம் கேட்டீங்கன்னா உசுறு மட்டும்தான் இருந்துச்சு. அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நான் விழுகாத கால் இல்ல, நான் கேட்காத ஆள் இல்ல அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிப்போம். ஆனா அந்த பிரச்சனையை தாண்டி வெளியே வந்திருப்போம் இல்ல, அந்த ஒரு பாயிண்ட் யாரு கொடுத்திருப்பா தெரியுங்களா? கடவுள் தான் கொடுத்திருப்பாரு. ஓகேங்களா? நம்மள வந்து தண்ணியில அழுத்துறப்போ அந்த பந்து எப்படி மேல வருதோ அந்த மாதிரி நம்ம மேல வரணும்னு தான் கடவுள் எதிர்பார்க்கிறார். நமக்கு வரக்கூடிய சோதனைகளும் அப்படிதாங்க. பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுக்கு எப்பவுமே துணை நிற்கும். நம்ம ஒரு தப்பு தண்டக்கு போகல, நம்ம ஒருத்தருடைய வாழ்க்கையை கெடுக்கல அப்படின்னாவே நம்ம நிச்சயமா நல்லா இருப்போங்க. இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அந்த வகையில 12 ராசிக்கும் இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது சில பேருக்கு சாதகமாகவும் சில பேருக்கு பாதகமாகவும் இருக்குங்க. அப்படி சாதகமா இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னும் சிறப்பா உங்க வாழ்க்கையை மெருகேத்திக்கிறதுக்கும், பாதகமா இருக்கு அப்படின்னாக்கா அதுக்கான வழிமுறைகளும் நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாங்க. அந்த வகையில ஜூலை மாதம், அதாவது ஆங்கில வருடத்துல 7வது மாதமாக பிறக்க போற அந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு அந்த கடவுள்கிட்ட மண்டியிட்டு வேண்டுனாலும் ஒரு சில விஷயங்கள்ல இன்னுமே தீர்வு கிடைக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க இல்லையா? சோ அந்த மாதிரியான விஷயத்துக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது கொஞ்சமாச்சு உங்களுக்கு தெளிவை கொடுக்குதா, மனசுக்கு அமைதியை கொடுக்குதா, கொஞ்சமாவது சந்தோஷம் நிலைக்குதா அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள், இந்த ஜூலை மாதம் முழுக்கவே நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் யாரு தெரியுங்களா? உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கணும் தெரியுங்களா? நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு தெரியுங்களா? நீங்க வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தோம்னாக்கா ஐயப்பன் சுவாமியை வழிபாடு செய்ய, ஐயப்பன் சுவாமிக்கு நெய் அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய உங்களுடைய கஷ்டங்கள் காணாமல் போகும். பொதுவா இந்த துலாம் ராசிக்காரங்க யாரு தெரியுங்களா? சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக வச்சிருக்கீங்க தான். ஆனா எந்த விதத்திலையும் அவருடைய பலம் அப்படிங்கிறது உங்களுக்கு இல்லை. காரணம் என்ன தெரியுங்களா? நீங்க நியாயமா நடந்துக்கிறீங்க. நியாயம் அப்படிங்கிறது நீங்களும் நியாயமா இருக்கணும், நானும் நியாயமா இருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நீங்க ஒரு வியாபாரியா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்ககிட்ட பொருள் வாங்கக்கூடிய ஆட்களும் வந்துட்டு நேர்மையா இருந்தா மட்டும்தான் உங்களுடைய அந்த வியாபாரம் பெருகும். சப்போஸ் நீங்க வந்து நேர்மையான முறையில ஒரு தரமான பொருளை வந்துட்டு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்ககிட்ட பொருளை வாங்கக்கூடியவங்க கடன் வச்சுட்டு போனா உங்களால அந்த தரமான பொருளை தொடர்ந்து கொடுக்க முடியுமா? தலைமையில துண்டை போட்டுக்கிட்டு கடையை இழுத்து மூடிட்டு நீங்களே வந்து கஷ்டப்படக்கூடிய நிலைமைக்கு போயிடுவீங்க. ஸோ நீங்க எந்தெந்த இடங்கள்ல ஒளிவு மறைவா இருக்கணுங்கிறத கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. எப்போ நான் இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையா இருக்கிறதுனாலதான் உங்களை எல்லாரும் பதம் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய கஷ்டத்துக்கும் உங்களை பயன்படுத்துறாங்க. இவன் ஒரு இளிச்ச வாயன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க தலையில உட்காந்து மிளகா அரைச்சிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் உண்மை நினைச்சு துலாம் ராசிக்காரங்களே முடிவு சொல்லுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க எந்தெந்த விஷயங்களை நீங்க ஏமாந்துருக்கீங்க அப்படின்னு. பொதுவாவே நீங்கன்னு வந்துட்டா மத்தவங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். உங்க மேல அவ்வளோ நம்பிக்கை இருக்கு. அதாவது உங்களை ஏமாத்துறதுக்கு நீங்க அவங்கள ஏமாத்த மாட்டீங்க அப்படிங்கறதுல அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. உண்மைதானே? குடும்பத்துல இருக்கிறவங்க அதற்கும் ஒரு படி மேல. வெளியே இருக்கிறவங்க தான் ஏமாத்துறாங்கன்னு பார்த்தா குடும்பத்துல இருக்கிறவங்க அதுக்கும் மேல நல்லா பயன்படுத்துறாங்க. ஒரு சில ஆட்கள் மட்டும்தான் இவங்களுக்கு நண்பகத்தன்மையோட இருப்பாங்க. அந்த ஒரு சிலரை இவங்க கொஞ்சம் தள்ளி தான் வச்சிருக்கீங்க. அதை மட்டும் ஏன்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. போலிய அருகில வச்சுக்கிறீங்க, உண்மையானவங்களை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கீங்க. கொஞ்சம் நீங்க விழிப்புணர்வோட இருந்தீங்க அப்படின்னா நல்லதை பக்கத்துலயும் கெட்டதை தூரமும் வைக்க முடியும். இதை மட்டும் மாற்றத்தை கொண்டு வந்துட்டீங்கன்னாக்கா துலாம் ராசி அப்படிங்கிறது எப்பவுமே உங்களுடைய நீதிக்கும் நேர்மைக்கும் எப்படி நீங்க சொந்தக்காரங்களோ அதே மாதிரி வெற்றிக்கும் சொந்தக்காரங்களா மாற முடியும். இதை மட்டும் பயன்படுத்திக்கோங்க. இது ஜூலை மாதம் மட்டும் கிடையாது, உங்க வாழ்க்கைக்கான சூட்சமும் கூட. புரியுதுங்களா? சோ இப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது எந்தெந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுது, அந்த வகையில உங்களுடைய ராசியில எந்தெந்த கிரக நிலைகள் எங்கெங்க அமர்ந்திருக்காங்க, மேலும் இந்த மாதத்துல எந்தெந்த கிரக நிலைகளுடைய மாற்றம் இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்தும் இந்த கிரக நிலைகளுடைய மாற்றத்தை பொறுத்தும் தான் துலாம் ராசிக்கு இந்த ஜூலை மாதத்துடைய பலன் இருக்கு. சரிங்களா? அது என்னென்ன தெளிவா பார்க்கலாங்களா? துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரையில 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் மற்றும் சுவாதி நட்சத்திரம், இதைத் தொடர்ந்து விசாகத்துல இருக்கக்கூடிய 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே சேர்ந்து தாங்க துலாம் ராசி. அந்த வகையில பஞ்சமஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியிலையும், அடுத்ததா சந்திர பகவானும் அதே பஞ்சமஸ்தானத்துல அமர்ந்திருக்காரு. அடுத்ததா ரண ருண ரோகஸ்தானத்துல ராகு பகவானும், கலத்திரஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், அஷ்டமஸ்தானத்துல குரு பகவானும், பாக்கியஸ்தானத்துல சூரிய பகவான் மற்றும் சுக்கிர பகவான் கூட்டணியிலையும் அமர்ந்திருக்காங்க. இவர்களை தொடர்ந்து தொழில் ஸ்தானத்துல புதன் பகவானும், அயன சயன போகஸ்தானத்துல கேது பகவான் என கிரக நிலையுடைய அமைப்பு இருக்கு. அடுத்ததா இந்த மாதத்துடைய கிரக நிலையோட மாற்றம்னு பார்த்தோம்னா 7/7/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறி இருக்காரு. அடுத்த 11/7/2024 அன்னைக்கு செவ்வாய் பகவான் களத்திரஸ்தானத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாற போறாரு. இவரை தொடர்ந்து 16/7/2024 அன்னைக்கு சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இதன் காரணமா துலாம் ராசிக்கு பலன்கள்னு பார்த்தோம்னா நீதிக்கு முன் அனைவரும் சமம். கூட பிறந்தவங்க, பெத்தவங்க, சொந்தம் பந்தம் எதையும் பார்க்க மாட்டாங்க. நீதிக்கு பேர் போனவங்க இவங்க. நெஞ்சில நீதி நேர்மை அப்படின்னா இவங்களுக்கு தான் பொருந்தும். அந்த அளவுக்கு மத்தவங்க இவங்க கிட்ட வந்துட்டு ஒரு கஷ்டத்தை சொல்றாங்க, இதுக்கு நீயே ஒரு நியாயத்தை சொல்லுப்பான்னு வந்து நின்னுட்டா போதும், அடடா இவங்கள மாதிரி ஒரு அக்யூரேட்டா ஒரு நீதியை சொல்றதுக்கு ஒரு ஆளை நீங்க பார்க்க முடியாது. எப்பேற்பட்ட நீதிமன்றத்துக்கு போய் நீங்க ஜட்ஜ்மெண்ட்டை வாங்கிட்டு வந்தாலும் சரி, இவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் அது செல்லும். ஏன்னா அந்த அளவுக்கு எந்த பக்கம் நியாயம் இருக்கு, யாருக்கு பாதிப்பு, இந்த பாதிப்புக்கு எப்படி வந்துட்டு சரி செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு யோசிச்சு முடிவு சொல்லக்கூடியவங்க. இவங்களுக்கு இந்த மாதம் எப்படிங்க இருக்கு? மனசுல உறுதி பிறக்கும், எடுத்த முயற்சிகள்ல சாதகமான பலன் கிடைக்கும் துலாம் ராசி அன்பர்களே. இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது துலாம் ராசி சேர்ந்த ஆண்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பெண்களால நன்மை உண்டாகுங்க. அதுவே துலாம் ராசி சேர்ந்த பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா ஆண்களால உங்களுக்கு பலன் உண்டுங்க, நன்மை உண்டு, பாதுகாப்பு உண்டு. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் செலவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டேன் அப்படின்னா அந்த வீண் விரயத்தை நீங்க எப்படி சரி செய்யணும், கவனமா இருக்கிறதன் காரணமா சரி செய்யலாம். இந்த செலவு நம்ம வந்து செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற கட்டாயமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த யோசிச்சீங்க அப்படின்னா அந்த வீண் விரய செலவை தடுக்க முடியும்.
ஒரு சிலருக்கு வீட்டை விட்டு வெளியில போய் தங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல நிம்மதி குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இது யாரால தெரியுமா? உங்களுடைய உறவுக்காரர்களுடைய தலையீடின் காரணமா குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்களுடைய வருகை உங்க வீட்டுல இருக்கு அப்படின்னா கொஞ்சம் உஷாரா இருங்க. உங்களுடைய குடும்ப விவகாரங்களை அவங்கள தலையிடாம பாத்துக்கோங்க. முக்கியமா நீங்களும் அவங்க கிட்ட எதற்காகவும் போய் உதவின்னு நின்னுடாதீங்க. அவங்க உதவி செய்யறாங்களோ இல்லையோ, எதுக்கு உனக்கு உதவி, ஏன் உனக்கு உதவி, எதனால இப்படி கஷ்டம் வந்துச்சு அப்படின்னு ஆரம்பிச்சு பூ வச்சு பொட்டு வச்சு ஜட பின்னி ஊருக்கே தமட்டம் அடிச்சிருவாங்க. உங்களுடைய கஷ்டத்தை நல்லா நோண்டி விட்டுடுவாங்க. அட போடா அப்படிங்கிற அளவுக்கு உங்க வாழ்க்கையை வெறுக்கிற அளவுக்கு அவங்க செஞ்சிருவாங்க. ஸோ உஷாரா இருங்க. அடுத்த குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே மனம் வருந்தும்படியான நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை சரி செய்யணும்னாக்கா விட்டு கொடுத்து போகணும். பேச்சுல நிதானம் இருக்கணும். கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கணும். அடுத்த வீடு வாகனங்களுக்கான செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு இருக்கா, அந்த வீடை வந்து பார்த்தீங்கன்னா புதுப்பிக்கலான்னு ஒரு எண்ணம் வரும். அதனால செலவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாகனம் இருக்கா, வாகனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேற வாங்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தோணலாம். இல்ல வந்து அந்த வாகனத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதுப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோணலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தேவையா அப்படின்னு யோசிச்சு செலவு செய்யுங்க. வீண் செலவுகள் அப்படிங்கிறது இதுல கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வீடு நல்லா தான் இருக்கும். ஆல்ட்ரேஷன் பண்ணி நம்ம இது பண்ணணுன்ற அவசியம் இல்லாம தான் இருக்கும். ஆனா நம்மளுடைய கை சும்மா இருக்காம அதை வந்து செய்யறதுக்கும் ஒரு எண்ணம் தோணும். ஸோ அந்த செகண்ட்ல கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் நடந்து முடியுங்க. செலவுகள் அதிகரிச்சாலையும் அந்த செலவுகள் உங்க கட்டுக்குள்ள இருக்குங்க. பயணம் செல்றதுக்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு துலாம் ராசிக்கு உண்டு. மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்பது தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஃப்ரெண்டா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், அவங்களுக்காக அவங்க தான் கஷ்டப்படணும். நீங்க பொறுப்பு ஏத்துக்கிட்டு சப்போஸ் அவங்க கடன் வாங்குறாங்க, போய் ஜாமீன் கையெழுத்து போடுறது, கொடுக்கல் வாங்கல் பண்றது, இந்த மாதிரி எந்த விஷயத்தையும் துலாம் ராசி இந்த ஜூலை மாதம் பண்ணவே கூடாது. அடுத்து சொந்தமா தொழில் செய்யக்கூடிய துலாம் ராசியை பொறுத்தவரைக்கும் தொழில் வியாபாரம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுப்பதுல தடுமாற்றம் உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. லாபம் குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க தொழில்ல. பட் இருந்தாலும் வியாபாரம் அப்படிங்கிறது நல்ல முறையில நடக்கும் சரிங்களா? லாபம் குறைவாக இருந்தாலும் குறையுமே தவிர்த்து லாபமே இல்லாமல் போகாது. உங்களுடைய பயணங்கள் மூலம் சாதகமான முடிவு கிடைக்கும். கடித போக்குவரத்து உங்களுக்கு நன்மையை உண்டாக்குங்க. அடுத்ததா வியாபாரம் தொடர்பான நெருக்கடிகளை இந்த காலகட்டத்துல துலாம் ராசி சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. புதுசா வியாபாரம் தொடங்கலாம் அப்படின்ற காரியங்கள் உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்குங்க. அடுத்த உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நீண்ட நேரம் பணியாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. பொறுப்புடன் நீங்க செயலாற்றுவதனால நிறைய நன்மைகள் உண்டு.
புதிய பொறுப்புகள் சுமையாக வந்து சேருங்க. பொதுவாக இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரங்கிற மாதிரி வேலை செய்வீங்க. சக ஊழியர்களே உங்க தலை மேல வந்துட்டு வேலையை கட்டிட்டு போனாலும் பரவாயில்ல நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்வீங்களே தவிர்த்து அவங்கள வந்து தட்டி கழிக்க மாட்டீங்க. ஏன்னா வேலை அப்படிங்கிறது நம்மளுடைய ஆஃபீஸு, நம்ம ஒர்க்கு அப்படிங்கிறத ஆத்மாத்மா செய்வீங்க. முக்கியமா இந்த துலாம் ராசிக்காரங்க வந்துட்டு அரசாங்க உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னா ரொம்பவே உத்தமம். உங்ககிட்ட வந்து உதவின்னு வந்து கேட்டுட்டா போதும், அந்த வேலையை வந்துட்டு முடிச்சு கொடுத்துட்டு தான் அடுத்து உணவு அப்படிங்கிறதையும் நீங்க தேடுவீங்க. முக்கியமா உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மைனஸான விஷயம் என்ன தெரியுமா? சக ஊழியர்களுக்கும் அந்த ஆபீஸ்க்கே நீங்க தலைவலியா இருப்பீங்க. ஏன்னு தெரியுமா? ஏன்னா கை நீட்டி ஒத்த பைசா வாங்க மாட்டீங்க. உங்ககிட்ட யாராவது வந்து கொடுத்தாலையும் சரி வேண்டான்னு சொல்றத மத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா அவன் வேண்டான்னு சொல்லிட்டா நமக்கும் கொடுக்காம போயிடுவாங்களோ அப்படின்லாம் அவங்க வந்து உங்க மேல பொறாம பண்ணிட்டு இருக்காங்க. உண்மை நினைச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அடுத்ததான் அலுவலகத்துல பணம் கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமா இருங்க. இந்தா தரம்பா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போவாங்க. அது உங்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துரும். ஸோ யாருக்கும் ஜாமீனுக்கு போகக்கூடாது, மற்றவங்களோட விஷயத்தில் தலையிடக்கூடாது. உங்ககிட்ட ஒரு பிரச்சனைன்னு வந்து நின்னாலும் சரி, அது வந்து உண்மையாவே உங்களுக்கு வந்துட்டு நம்ம உதவி தேவைப்படுதா அப்படிங்கிறத அலசி ஆராய்ஞ்சுதான் நீங்க வந்துட்டு அந்த விஷயத்துல இன்வால்வ் ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து இன்வால்வ் ஆகாம இருக்கிறது சிறப்புன்னு நான் சொல்லுவேன். என்ன கேட்டீங்கன்னா அதை கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அடுத்து உங்களுடைய செயல்பாடுகளுக்கு நிச்சயமா நீங்க பொறுப்பு ஏற்கவே கூடாது. அது வந்து மனசுல இருக்கட்டும். அடுத்தா கலைத்துறையில இருக்கக்கூடிய துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத செலவுகள் உண்டாகுங்க. காரிய தாமதங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வீண் கவலைகள் மனசுல அப்பப்போ வந்து போகும். அடுத்ததா ஏதாவது ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா நல்லா யோசிச்சு முடிவெடுங்க. அடுத்ததா அரசியல்ல ஈடுபட்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களால உங்களுக்கு மன கஷ்டம் ஏற்படுங்க. அடுத்தவங்களுடைய கடமைக்கு பொறுப்பேற்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கும் இதுதான். எந்த ஒரு காரியமும் மந்தமாக நடக்கும். உடனே வந்து பாத்தீங்கன்னாக்க இதற்காக மனம் தளர்ந்து போகாதீங்க. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கவன தடுமாற்றம் ஏற்படாமல் பாடங்களை படிப்பது ரொம்ப நல்லது. பொறுப்புகள் கூடும் இந்த காலகட்டத்துல. இப்போ வரைக்கும் வந்து பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா ஜூலை மாதத்துக்கான துலாம் ராசிக்கு பொது பலன்கள். இதை தாண்டி நட்சத்திர பலன்களை பாக்குறப்ப உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும். அந்த வகையில சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரத்தால குடும்பத்துல இருப்பவர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். சோ வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட பேசுறப்போ ரொம்ப கவனமா இருங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த இடைவெளிகள் குறையும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடுறதுக்கு முன்னாடி திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரத்துக்கு பணவரத்து கொஞ்சம் தாமதப்படுங்க.
அடுத்ததா சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். எதிர்பாராத செலவுகள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சொத்து, மனை சம்பந்தமான காரியங்கள்ல தடை தாமதங்கள் ஏற்படலாங்க. மேலும் மனசுல வீண் பயம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி பயம் தோன்றுது அப்படின்னாக்க நீங்க ஆன்மீக வழிபாட்டுல தாங்க உங்களுடைய மனசை ஈடுபடுத்தணும். ஏற்கனவே நீங்க செய்த காரியங்களுக்கான பலன்கள் இப்ப வந்து உங்களுக்கு சேருங்க. வீண் வழக்கு விவகாரங்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதனால சுவாதி நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கவனமா இருக்கணும். சரிங்களா? அடுத்தா விசாகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எச்சரிக்கையாக செயல்படுவது ரொம்ப நல்லது. வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் வரலாம். சிலர் வெளியூர் பயணம் செல்வீங்க. அடுத்ததா எதிர்பாலினத்தாருடன், அதாவது ஆணா இருந்தீங்க அப்படின்னாக்கா பெண் கிட்ட பழகுறப்பவோ, பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா ஆண்கள் கிட்ட பழகுறப்போ ரொம்ப கவனம் தேவை. மேலும் ஒரு சில நாட்களா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனசு உடைஞ்சு போயிருந்தீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல மனசுக்கு புதுசா ஒரு தெம்பு உண்டாகுங்க. மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆக மொத்தத்துல துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள சாதகமா இருக்கு. அந்த நிறைய விஷயம் சாதகம் அப்படிங்கிறத இன்னும் பலப்படுத்தணும் அப்படின்னாக்கா நீங்க எச்சரிக்கை உணர்வோடு செயல்பட்டீங்கன்னா மட்டும் போதும். என்ன செய்யறோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் திட்டமிடுங்க. எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பொறுமையா யோசிங்க. அதை செயல்படுத்துறப்போ பொறுமையா செயல்படுத்துங்க. சரிங்களா? இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதும். நீங்க உண்டு உங்க வேலை உண்டு இந்த ஜூலை மாதத்தை கடந்துட்டீங்க அப்படின்னாக்கா நீங்க தாங்க வெற்றியாளர். உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தோம்னா வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல மாரியம்மனை வணங்க எல்லா பிரச்சனைகளும் தீரும். குடும்பத்திலையும் ஒற்றுமை ஏற்படுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னா திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா உங்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா ஜூலை மாதத்துல 30, 31 நாட்கள்ல துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எங்கும் கவனம், எதிலும் கவனம். புதுசா எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் இருக்கக்கூடாது. முக்கியமா வெளியூர் பயணங்களை தவிர்த்துடுங்க. அதிர்ஷ்டமான தினங்கள்னு பார்த்தோம்னாக்கா வரக்கூடிய 24, 25 இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. மேலும் சிறப்பாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இப்போ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்திலேயே சுக்கிர பகவானுடைய படத்தை உங்களுடைய போன்ல வால்பேப்பரா வச்சுக்கோங்க. பார்க்கும் போதெல்லாம் ஓம் சுக்கிர பகவானே போற்றி போற்றி அப்படின்னு அவருடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி அவர் தான். ஸோ அவருடைய பலம் அப்படிங்கிறது உங்களுக்கு கூடுதல் பயன்களை கொடுக்கும். ஒருத்தன் நல்லா இருக்கான் அப்படின்னாக்கா அவனுக்கு என்னடா சுக்கிரன் உச்சத்துல இருக்கான் போல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து சுக்கிரனே ராசிக்கு அதிபதியாக இருந்தா உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிறது அவருடைய வழிபாடு நீங்க அவ்வளவா செய்யல அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதாவது சுக்கிர பகவானுடைய பலம்ங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியுமா? உங்களுக்கு உங்க அப்பா பக்கத்துல நிக்கிற மாதிரி.
புரியுதுங்களா? சோ உங்களுடைய அப்பா ரொம்ப நல்லவருன்னு மத்தவங்கலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ உங்களுக்கு தெரியாதா உங்க அப்பா எந்த அளவுக்கு நல்லவருன்னு? சோ சுக்கிர பகவானை வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா அவருடைய பலம்ங்கிறது பல விதங்கள்ல உங்களுக்கு பாதை அடைக்கப்பட்டிருக்கு. என் வாழ்க்கை இருண்டுடுச்சுன்னு நினைக்கிறீங்க இல்லையா? இப்படிப்பட்ட உங்க நினப்புக்கு தீர்வு தரக்கூடிய விதத்துல சுக்கிர பகவானுடைய வழிபாடு உங்களுக்கு இருக்குங்க. தினமும் காலையில கண் விழிச்சதுமே உள்ளங்கையை நல்லா தேய்ச்சி முடிச்சுட்டு அந்த உள்ளங்கையை பார்த்து சொல்லுங்க, ஓம் சுக்கிர பகவானே போற்றி போற்றின்னு சொல்லி முடிச்சுட்டு அன்றாடம் நீங்க வந்து உங்க வேலையை செய்யறப்போ ஒவ்வொரு வேலையுமே சிறப்பா முடியும். உங்களுக்கு நல்லதை மட்டுமே சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார்.